உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. பார்வை இல்லாத சிறுவன் ஒருவன் வீதியில் பிச்சை எடுக்கின்றான். அவன் அருகே நான் குருடன் உதவுங்கள் என்ற வாசகம் எழுதப்பட்ட பலகை ஒன்று, காசு போடுவதற்காக பாத்திரம் ஒன்றும் இருக்கின்றது. அவ்வழியே செல்லும் யாரும் அவனுக்கு பெரியதாக உதவியதாக தெரியவில்லை. அப்போது அந்த வழியை கடந்த ஆண் ஒருவன் பாக்கெட்டில் இருந்த சில சில்லறைகளை எடுத்து பாத்திரத்தில் போட்டான். பின் அருகில் இருந்த பலகையை பார்த்தான். இரண்டு நிமிடங்கள் சிந்தித்துவிட்டு பலகை எடுத்து அதில் இருந்த வாசகத்தை மாற்றினான். அவன் சென்ற சிறிது நேரத்திலேயே பாத்திரம் சில்லறைகளால் நிரம்பத் தொடங்கியது. சிறுவனுக்கோ ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. வாசகத்தை மாற்றி அமைத்தவர் ஏதேனும் மாற்றம் உண்டா என்று பார்க்க மீண்டும் அவ்விடத்துக்கு வந்தான். அவர் எதிர்பார்த்தது போலவே பாத்திரம் சில்லறைகளால் நிரம்பியிருந்தது. சிறுவன் அவரின் கால் தடத்தால் வந்த ஓசையை வைத்து அவரை கண்டு கொண்டான். நீங்கள் தானே முன்பு வந்து இந்த பலகை எடுத்து மாற்றினீர்கள், என்ன எழுதி வைத்திருக்கின்றீர்கள், எப்படி இப்போது நிறைய பேர் உதவி இருக்கின்றார்கள் என்று கேட்டான். இரண்டாம் வாசகத்தில் இன்று மிகவும் அழகான நாள், அதை என்னால் பார்க்க முடியவில்லை என்று இருந்தது. காரணம் என்னவெனில், இரண்டாம் வாசகம் நம் அனைவருக்கும் பார்வை இருப்பதை நினைவுபடுத்துகின்றது. அவனிடம் இல்லாத ஒன்று நம்மிடம் இருப்பதை கண்டதும் மகிழ்ச்சியில் நிறைய உள்ளங்கள் அவனுக்கு உதவியது. நீதி, உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டு இருக்கின்றதோ அதற்கு முதலில் நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு அழுவதற்கு நூறு காரணங்கள் கொடுத்தால் என்னிடம் சிரிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றது என்று காட்டுங்கள். எதை சொன்னாலும் மற்றவர் மனம் மகிழும்படி சொல்லுங்கள். எதையும் நேர்மறையாய் எதிர்கொள்ளுங்கள். மாற்றி சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகாகும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.